வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 5 வெள்ளிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை, இரவு 8 மணி நிலவரம். இன்றைக்கு அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் தொடங்கிய மழை தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் பரவலாகி மயிலாடுதுறை மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் வந்து கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் பரவலாக கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது மணல்மேடு, கொள்ளிடம், சீர்காழி போன்ற பகுதிகளுக்கு தொடங்கி இருக்கிறது. அதே போல அணைக்கரை, கங்கை கொண்ட சோழபுரம் அதன் பகுதியிலிருந்து அணைக்கரை பகுதிக்கு மழை வந்து கும்பகோணத்திற்கு வடக்கே தொடங்கி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வரைக்கும், இன்னும் போன ஸ்ரீமுஷ்ணம், பெண்ணாடம்லாம் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கு. சின்னச்சேலம் அதனை ஒட்டியுள்ள பகுதியிலையும் மழை தொடங்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, அடுத்ததாக நிறைய இடங்கள்ல இருந்து சந்தேக பார்வையில நிறைய அறிக்கைகள் போட்டாலும் மழை பொய்யுமா, பொய்த்து விட்டு போய்விடுமா, வரலாறு காணாத வறட்சி எல்லாம் போட்டுட்டே இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு பெய்ய போகிற இந்த பெய்து கொண்டிருக்கூடிய மழை பொழிவு கூட எந்த மாதிரிலையும் காட்டப்படலை, இப்ப பெய்து கொண்டிருக்கு. புரிஞ்சுக்க நல்லா. நாம கூட நாளை அதிகாலை மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். 3 நாளும் அதிகாலை கடலோரம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இதற்கிடையே வரக்கூடிய திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமைக்கு மேல, 10ஆம் தேதிக்கு மேல, 12ஆம் தேதிக்கு மேலன்னு படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. ஆந்திர பிரதேசத்தோட மத்திய பகுதி வழியாக கடக்க போகிற நிகழ்வு அடுத்தபடியாக ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாகவும், அடுத்தபடியாக மத்திய பிரதேசம் மத்திய பகுதி வழியாகவும், தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாகவும் அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் செப்டம்பர் பிற்பகுதி, அக்டோபர் முற்பகுதியில 30 நாளிலே 3 வலுவான நிகழ்வுகள் கடக்க இருக்கிறது என்பதையும் உறுதிபட தெரிவித்துக்கிறோம். இதுல எந்த மாற்றமும் இல்லை.
இதனிடையே விருதுநகர் மாவட்டம் மாந்தோப்பு பகுதியில் மழை பெய்யுமா? விதைப்பு வீணாகிவிட்டது ஆகவே என்று ஒரு வேதனை குரல். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். நான் விருதுநகர் மாவட்டத்துக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் தொடர்ச்சியாக உங்களுடைய விவசாயத்தை காப்பாற்றும் வகையில் தொடர்மழை இருக்கும் என்று சொல்லவே இல்லை. இன்னும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். நாம் நினைக்கும் பொழுது மழை பெய்யாது, அது பெய்யும் பொழுது சேமித்து வைத்து தான் நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே மழை பெய்யாத நாளிலே நாம் விதைத்தால் அது கொஞ்சம் பாதிப்பை தான் ஏற்படுத்தும். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், புரட்டாசியில புரட்டி போடும் மழை இருக்கு, புரட்டாசியில நிகழ்வு இருக்கு, 12ஆம் தேதிக்கு மேல நிகழ்வு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கோம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடிய 7ஆம் தேதி 8ஆம் தேதியிலிருந்து தொடங்கும். ஆங்காங்கே வரக்கூடிய வாரத்தில் ஆங்காங்கே தொடங்கும். பிறகு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதியெல்லாம் தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். இறுதியில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தொடங்கும். இந்த வரக்கூடிய இந்த 12ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இடையிடையே காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தாலும் நிறைய மழைப்பொழிவு அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல மேலும் தீவிரம்னு சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம் நல்லா புரிஞ்சுக்கங்க. 8ஆம் தேதி 8ஆம் தேதினு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு தேதி 5 தான், இன்னும் 3 நாள் இருக்கு. அதுக்கு முன்னாடியே அதிகாலை மழை இருக்கு வரக்கூடிய நாட்களில. 9, 10 தேதிகளில் தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் மாலை இரவு மழை இருக்கு. இது தென்மேற்கு பருவமழை காலம். இந்த நாட்களிலே தென்மேற்கு பருவமழை இடிமழை பொழிவாகவும், வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டாலும் அது இடிமழை பொழிவாகவும், வெயிலுக்கு பின் மாலை இரவு மழை பொழிவாகத்தான் இருக்கும். ஆந்திர பிரதேசத்துல நிகழ்வு உருவாகும் பொழுது வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டில் ஏறும் பொழுது, மாலை இரவு வெப்ப நீராவி குவியும் பொழுது கடலோர மாவட்டங்கள்ல உள் மாவட்டங்கள்ல எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடையும் பொழுது, அதாவது நிகழ்வு தீவிரமடையும் பொழுது வங்கக்கடல் நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கேரளாவில் கொடுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில் கொடுக்கும். வரக்கூடிய 15, 16, 17 தேதிகளில் தான் இந்த நிகழ்வு உள்ளே போக போகிறது. இந்த நிகழ்வை காட்டிலும் அடுத்து வரக்கூடிய நிகழ்வு இருக்கு பாருங்க, 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வியப்பூட்டு மழை. அடித்து சொல்றேன், வியப்பூட்டு மழை. நீங்கள் புரியாது உங்களுக்கு சொன்னால், சந்தி, அதாவது கண்டிப்பாக இது பொழியும் சார். அப்படின்னா இந்த 10ஆம் தேதிக்கு மேல இந்த 8ஆம் தேதியிலிருந்து பொழியிற மழை பொழியாதா? அது பொழியாதுன்னு சொல்லல. ஒவ்வொரு நிகழ்வும் அடுத்தடுத்த தெற்கு நோக்கி வரும். இப்ப இருக்கிற நிகழ்வு வடக்கு ஆந்திர பிரதேசம்னா அடுத்த நிகழ்வு மத்திய ஆந்திர பிரதேசம், அடுத்த நிகழ்வு தெற்கு ஆந்திர பிரதேசம். அப்ப தமிழ்நாட்டுக்கு ஒட்டிருக்கூடியது தெற்கு ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டுக்கு சற்று அப்பால் இருப்பது மத்திய ஆந்திர பிரதேசம், அப்பால் இருப்பது வடக்கு ஆந்திர பிரதேசம். ஆகவே அடுத்த அடுத்த நிகழ்வுகள் கண்டிப்பாக மழைப்பொழிவை கூட்டும். உங்களுக்கு 23ஆம் தேதியிலிருந்து நிறைய மழைப்பொழிவு அறுவடைக்கு சவாலாக இருக்கும். அடித்து சொல்றேன்.
அதாவது செப்டம்பர் 23க்கு மேல் வரக்கூடிய அந்த மாத இறுதி நிகழ்வு, அக்டோபர் முன் 15 தேதி நிகழ்வு நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக அறுவடைக்கு தயாராக இருப்பவர் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும். எந்தவித மாதிரியும் இதுவரை காட்டப்பட்டிருக்காது. நாம தொடர்ந்து பல மாதங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், செப்டம்பர் 8க்கு மேல் உருவாகக்கூடிய நிகழ்வு 12ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும். ஆந்திர பிரதேசம் வரும்போது வட உள் மாவட்டங்கள், வடகடலோரமும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அங்காங்கே அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்கும். பரவலான மழைப்பொழிவும் இருக்கும். சில நாள் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் இல்லாத மழைப்பொழிவெல்லாம் வரப்போகிறது. வரக்கூடிய நாட்களிலே இந்த 12லிருந்து 22ஆம் தேதி வரை இடைப்பட்ட நிகழ்வு பெய்யப்போகிற மழைப்பொழிவை காட்டிலும் செப்டம்பர் 23லிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை நடக்கக்கூடிய நிகழ்வு மிகவும் அதிக மழைப்பொழிவை தரும். இப்பொழுது சொன்னால் உங்களுக்கு நம்பிக்கை வராது. கண்டிப்பாக அது நடக்கும் பொழுது நம்பிக்கை வரும். அதுவரை சந்தேக பார்வை வரும். ஆகவே அந்த நாட்களிலே நீங்கள் விதைப்பு செய்யலாம். ஆனால் கூடுதல் மழைப்பொழிவும் இருக்கிறது. முளைப்பு திறனை பாதிக்கும் அளவிற்கு நீர் தேங்கும் மழைப்பொழிவும் இருக்கிறது. அதற்காக நாம் நம்ம அதுக்கு தான் சொல்றோம், கைவசம் நீர் தேக்கி வச்சிருந்தா அந்த தண்ணீரை பாய்ச்சி விதைப்பை செய்யலாம், முளைப்பு திறனை ஏற்படுத்தலாம். மழையை நம்பிக்கொண்டிருந்தால் பெய்யும் மழை வலுத்த மழையாக பெய்யும், அருகருகே ஒதுக்கும், பெய்யும் இடத்துல வலுத்ததாகவே இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவு விதைப்பிற்கு கொஞ்சம் இடையூறையும் கொடுக்கும். அறுவடைக்கும் கண்டிப்பாக செப்டம்பர் இறுதி வார நிகழ்வு, இறுதி 23ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வெல்லாம் நிறைய மழைப்பொழிவை தரும். வயல்களில் நீர் தேங்கும் மழைப்பொழிவு இருக்கு. அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கை தேவை. அந்த இடத்துல வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். அக்டோபர் முன் 15 தேதியும் அதே போல தென்மேற்கு பருவமழை காலம்தான். அக்டோபர் 18 தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஆக வரக்கூடிய ஒரு மாதம் பருவமழை கண்டிப்பாக தீவிர மழைப்பொழிவாக இருக்கும். அந்த புரட்டாசியில சரியாக சொல்ல போனால் புரட்டாசி என்று சொல்லலாம். புரட்டாசியின் பின் 20 தேதி, முன் 10 தேதியை விட பின் 20 தேதி நிறைய மழை. அறுவடைக்கு தயாராக இருப்பவர்கள், அறுவடை செய்ய இருப்பவர்கள் அவருடைய நாளை கணக்கிட்டு மழை இருக்கிறதா என்பதை வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட அறுவடை மேற்கொள்ள வேண்டும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
எந்த நாளில் மழை என்று சொல்லியிருக்கிறேன். நாளைக்கே மழை பெய்யும் என்று நினைத்து நீங்கள் விதைத்து விடக்கூடாது. புரிந்து கொள்ள வேண்டும். நகர்த்தி நகர்த்தி கேட்டால் எதுவும் புரியாது. புரிந்து உணர்ந்து தெளிந்தறிந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலையோட நாள், மழை நாள், இடைவெளி நாள், தீவிரம், எங்கு மழை சொல்கிறார்கள், எப்படி மழை சொல்கிறார்கள், இவையெல்லாம் புரிந்து உணர்ந்து திட்டமிடுதல் அவசியம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். புரட்டாசியில் நிறைய மழை, பின் 20 நாள் நிறைய நிறைய மழை என்பதையும் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது வடகிழக்கு பருவமழை குறித்து ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நிறைய மழை. அது தொடர்பான அறிக்கை நாளை மேலும் துல்லியமாக சமர்ப்பிக்கிறேன். நன்றி.